உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வினிட்டாங்குடி அருண் சேவை சேர்வை சார்பாக
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அறந்தாங்கி நகர் என்றாலே அந்த வீரம்மா காளியம்மன் புகழ் ஓங்கிடா அறந்தாங்கி நகர் ஹிட்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கம்பர் புகழ்பாட கன்னி தமிழ் வளர்த்த திருப்பத்தூர் நகருக்கு அருகாமல் இருக்கின்ற திருமுக்காணிபட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. அப்ப முன்னாடி நிக்கிறவங்க வந்திருக்க. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறப்ப, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க தயவு செஞ்சு அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவங்க கேக்குதா?
வீரர்களை,
அப்ப
அண்ணே, இந்த முன்னால் நிக்கிற கொஞ்சம் ஒதுங்கி வாங்கண்ணே.
இங்க வாங்க, இப்ப மறைக்குது, மாடு மறைக்குது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டதா?
காலங்கள் விளைந்து விட்டன,
ஏய் தம்பி, தம்பி இங்க பாரு, வாள் விட்டதுக்கு அப்புறம் வாழை பிடிச்சுக்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டதா?
காலங்கள் விளைந்து விட்டன.
பரிசு தொகையை தம்பி இங்க பாருங்க. தம்பி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இருங்க.